எங்கே போகின்றாய்? காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கிறாய். ஓ மனிதனே, நீ எங்கே போகின்றாய்? ஓ மனிதனே, நீ எங்கே போகின்றாய்? காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கிறாய். காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கிறாய். ஓ மனிதனே, மண்ணில் பிறந்த மானிடரே, மண்ணுக்கே நீ திரும்புவாய். மண்ணில் பிறந்த மானிடரே, மண்ணுக்கே நீ திரும்புவாய். மரணம் உன்னை நெருங்கும் போது எங்கே நீ ஓடுவாய்? மரணத்தின் பின்னே நடப்பதும் என்ன என்பதை நீ அறிவாயா? மரணத்தின் பின்னே நடப்பது என்ன என்பதை நீ அறிவாயா? ஓ மனிதனே, நீ எங்கே போகிறாய்? ஓ மனிதனே, நீ எங்கே போகின்றாய்? காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கிறார். காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கிறார். ஓ மனிதனே, பாவியாய் பிறந்த மனிதனே, பாவியாகவே மரிக்கிறாய். பாவியாய் பிறந்த மானிடனே, பாவியாகவே மரிக்கிறாய். இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டால் நீ இந்த மரணத்தை வென்றிடுவாய். நித்திய ஜீவனை பெற்று நீ மோட்சத்தில் நிலைச்சென்று வாழ்ந்திடுவாய். நித்திய ஜீவனை பெற்று நீ மோட்சத்தில் நிலைச்சென்று வாழ்ந்திடுவாய். ஓ மனிதனே, நீ எங்கே போகின்றாய்? ஓ மனிதனே, நீ எங்கே போகின்றாய்? காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கிறார். காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கிறார். ஓ மனிதனே, மண்ணில் பிறந்த மானிடனே, மண்ணுக்கே நீ திரும்புவாய். மண்ணில் பிறந்த மானிடனே, மண்ணுக்கே நீ திரும்புவாய். மரணம் உன்னை நெருங்கும் போது எங்கே நீ ஓடுவாய்? மரணத்தின் பின்னே நடப்பது என்ன என்பதை நீ அறிவாயா? மரணத்தின் பின்னே நடப்பது என்ன என்பதை நீ அறியாயா? ஓ மனிதனே, நீ எங்கே போகின்றாய்? ஓ மனிதனே, நீ எங்கே போகின்றாய்? காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கிறார். காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கிறார். ஓ மனிதனே.
அன்பான இந்த பகுதி வாழ் பெரியவர்களே, அன்பான நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, நாங்கள் பாருங்க மூணு மணிக்கு ஆரம்பிச்சது அப்படியே இந்த பஞ்சத்தை முழுதாக வேத வார்த்தைகளை சொல்லத்தக்கதாக, வேத வாக்கியங்களை சொல்லத்தக்கதாக உங்கள் பகுதியிலே நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, அன்பான மக்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களை கைவிட மாட்டார். இயேசு நல்லவர். இயேசு நன்மைகளை செய்கிறவர். இயேசு ஒருபோதும் உங்களை துக்கப்படுத்த மாட்டார். காரணம், இயேசு நல்ல ஒரு தெய்வமாக இருக்கிறார். ஏன் இயேசுவை குறித்து நாங்கள் அறிவிக்க வேண்டும்? பாருங்க, கிறிஸ்தவங்க மட்டும் இப்படிப்பட்ட பாடல்களை படித்துக் கொண்டு இப்படி ஊர் ஃபுல்லா சுற்றி வருகிறார்களே, இதுக்கு என்ன காரணம் என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம். பிரியமானவர்களே, ஆதியிலே கடவுள் வெளிச்சமாகவும் வார்த்தையாகவும் இருந்தார். பிரியமானவர்களே, அந்த வார்த்தை உங்களுக்காக எனக்காக இந்த பூமியிலே வந்தது. பிரியமானவர்களே, ஆதியிலே கடவுள் மனிதனை நல்ல முறையிலே நன்றாக படைத்த படைத்தார். பிரியமானவர்களே, தன்னோடு இருக்கும்படியாக, தன்னோடு நடக்கும்படியாக, தன்னோடு உறவாடும்படியாக ஆதியிலே கடவுள் மனிதனை உண்டாக்கினார். அவர் எப்படி உண்டாக்கினார்? தன்னுடைய நாசியின் சுவாசத்தினாலே மனிதனை உண்டாக்கினார். மனிதர்கள் யாரும் அல்ல, மனிதர்கள் பாருங்க வேற எந்த பாருங்க உருவமும் கிடையாது. கடவுளுடைய சாயலாக மனிதன் படைக்கப்பட்டான். பிரியமானவர்களே, மனிதன் யார் என்றால் கடவுளை போலவே இன்னொன்று, அதுதான் மனிதன். மனிதன் தேவ தூதர்களுடைய சாயலோ வேற எந்த சாயலோ கிடையாது.
அவருடைய சாயலாக மனிதர்கள் படைக்கப்பட்டார்கள். நன்றாக படை நன்றாக கடவுள் மனிதனை படைத்திருந்தார், நன்றாகத்தான் படைத்திருந்தார். ஆனால் பாவம் என்னைக்கு உள்ளே வந்ததோ, பாவத்தை மனிதர்கள் என்றைக்கு செய்தார்களோ அன்று முதல் பாருங்க, மனிதர்களுக்கும் தெய்வத்துக்கும் மிகப்பெரிய ஒரு பிளவு ஏற்பட்டது பிரியமானவர்களே. அன்று முதல் இன்று வரை மனிதர்கள் கடவுள் பக்கமாக சாய்ந்ததில்லை பிரியமானவர்களே. தன்னால் உருவாக்கப்பட்ட மனிதன், தன்னை போலவே உண்டாக்கின மனிதன் பாவம் செய்ததினாலே அப்படியே தேவன் விடவில்லை பிரியமானவர்களே. எப்படி தன்னுடைய பிள்ளைகள் பாவம் செய்யும் போது நம்முடைய பிள்ளைகள் பாருங்க.